மாணவர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உணவு பாதையின் திசுவியல். உணவு பாதையின் திசுவியல் அப்படின்னா என்ன அப்படின்னா, உணவு பாதைன்னா என்ன? அதாவது வாய்ப்பகுதியில் செரிமான மண்டலத்தில் வாய்ப்பகுதியில் ஆரம்பித்து மலத்துளை வரைக்கும் இருக்கக்கூடியது உணவு பாதை அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? அதில் இருக்கக்கூடிய உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த உணவு குழல் இருக்குது பார்த்திங்களா? உணவு குழல்லேருந்து மலக்குடல் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த உணவு பாதை இருக்குது பார்த்திங்களா? அதில் இருக்கக்கூடிய அந்த திசுக்கள் 30, அதை பற்றி படிக்கிறது தான் உணவு பாதையின் திசுவியல் அப்படிம்பாங்க. இப்போ அந்த உணவு பாதையில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 4 படலங்களால் ஆனது. அந்த உணவு பாதையினுடைய சுவர் அது எத்தனை படலங்கள்? 4 படலங்களால் ஆனது. என்னென்ன படலங்கள் உங்களுக்கு படத்தில் கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா? ஒன்று சொரோசா, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தசை அடுக்கு. இந்த தசை அடுக்கில் வந்து 2 இது இருக்கும், உள்வட்ட தசை, வெளி நீக்கு நீள்வாக்கு தசைன்னு. இது வந்து ரெண்டாவது தசை அடுக்கு. அடுத்து வந்து கோழை கீழ்ப்படலம், அடுத்து வந்து கோழை படலம். அப்போ மொத்தம் எத்தனை பகுதிகள் இருக்குது? 4 பகுதிகள் காணப்படுகிறது. இதில் இந்த சொரோசா அப்படிங்கிற வெளியடுக்கு இதான் வந்து இருக்கிறதுலே என்னது? வெளியடுக்கு தான் நம்ம பார்க்குறது. சொரோசா அப்படிங்கிறது தான் வெளியடுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இணைப்பு திசு, அதில் என்ன எதனால் ஆனதுன்னா இணைப்பு திசு மற்றும் மெல்லிய தட்டை எபிதீலிய செல்களால் ஆனது. நம்ம இந்த இணைப்பு திசு, எபிதீலிய செல்கள் இதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி பாடத்துலேயே வந்து படிச்சிருப்பீங்க. அந்த இணைப்பு திசுனுடைய வகைகள், அந்த செல்கள்லாம் படிச்சிருப்பீங்க. ஸோ இங்கே வந்து அதை பற்றி விளக்கமாக நம்ம இங்கே சொல்ல போகிறதில்ல. அந்த குறிப்பாக வந்து இணைப்பு திசு மற்றும் மெல்லிய தட்டை எபிதீலிய செல்களால் ஆனது அந்த வெளியடுக்கு. அப்புறம் அதுக்கடுத்து என்ன இருக்குது? தசை அடுக்கு. தசை அடுக்கில் வந்து பார்த்திங்கன்னா வட்ட தசைகள் இங்கே இருக்குது பார்த்திங்களா? வட்ட தசைகள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீள்வாக்கு தசைகள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நரம்பு வலைப்பின்னல். உள்ளே என்னென்ன இருக்குது? நரம்பு வலைப்பின்னல் உள்ளே இருக்கும். அது இல்லாமல் இணைப்பரிவு மண்டல நரம்பிழைகள், இதெல்லாம் வந்து எதில் இருக்குது? இந்த இரண்டாவது அடுக்கு தசை அடுக்கில் காணப்படுது. புரியுங்களா? இங்கே அதே மாதிரி இங்கே என்ன நடக்குதுன்னா அந்த ரெண்டாவது அடுக்கில் தசை அடுக்கில் ஒரு அலை இயக்கம் வந்து உருவாகுமா, ஒரு அலை இயக்கம் உருவாகுது. இணைப்பரிவு மண்டல நரம்பிழைகளால் இது வந்து கட்டுப்படுத்தப்படுகிறது. இந்த பகுதி வந்து எதனால் கட்டுப்படுத்தப்படுகிறது? இணைப்பரிவு மண்டலம் நரம்பிழைகள் கட்டுப்படுத்துது. அப்புறம் மூணாவது அடுக்கு வந்து கோழை கீழ்ப்படலம். இது வந்து எப்படி இருக்குதுன்னா கொஞ்சம் தளர்வான இணைப்பு திசுவால் ஆனது. இது வந்து எதனால் ஆனது? தளர்வான இணைப்பு திசுவால் ஆனது. இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா நரம்புகள் இருக்கும், இரத்த நாளங்கள் இருக்கும், நிணநீர் நாளங்கள் மற்றும் சிறு உடல் சுரப்பை கட்டுப்படுத்தக்கூடிய பரிவு நரம்புகள் அங்கே காணப்படுது. புரியுதுங்களா? எந்த அடுக்கில் என்ன காணப்படுது அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
அப்புறம் உள்ளே வந்து பார்த்தோம்னா கோழைப்படலம், அதாவது உணவு பாதையினுடைய உள் சுவரில் இருக்கிறது என்னது நம்ம பார்க்குறது கடைசியாக கோழைப்படலம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கோழைப்பொருள் சுரக்கும். கோழை பேரே கோழைப்படலம். அப்போ அங்கே என்ன இருக்கும்? கோழைப்பொருள் வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோழை பொருள் வந்து அங்கே சுருக்கப்படுகிறது. சரி, இது வந்து உணவு பாதையினுடைய படலங்கள் அப்படின்னு கேட்டால் இந்த 4 படலங்கள் அதனுடைய இதை வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துங்க. சரிங்களா? நம்ம அடுத்து பார்க்க போகிறது அந்த செரிமான மண்டலத்தில் நம்ம உணவு பாதை பார்த்தோம். அடுத்து அதோடு சேர்ந்த சுரப்பிகள் என்னென்ன, செரிமான சுரப்பிகள் அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். செரிமான சுரப்பிகள் அப்படிங்கிறத பார்ப்போம். சரி, இப்போ இந்த செரிமான சுரப்பிகள் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் என்னென்ன சுரப்பிகள் இருக்குது அப்படின்னா நாளமில்லா சுரப்பிகள். புரியுதுங்களா? இங்கே இருக்கிறது நாளமில்லா சுரப்பிகள் தான் செரிமான சுரப்பிகள். இது என்ன செய்யுதுன்னா உயிரிய வினையூக்கிகளான நொதிகளை சுரக்கிறது. இந்த நாளமில்லா சுரப்பிகள் எதை சுரக்குதா? நொதிகள் சுரக்குது. இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன சுரப்பிகள் இருக்குது? உமிழ்நீர் சுரப்பிகள், கல்லீரல், கணையம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த உணவு பாதையோடு இணைந்த செரிமான சுரப்பிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? என்னென்ன சுரப்பி இருக்குது? உமிழ்நீர் சுரப்பி, கல்லீரல், கணையம், இதெல்லாம் வந்து செரிமான அந்த பாதை உணவு பாதையோடு இணைந்த சுரப்பிகள், செரிமான சுரப்பிகள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதில் இந்த இரைப்பை சுவரில் இருக்கக்கூடிய இரைப்பை சுரப்பிகள், இரைப்பை இருக்குது பார்த்திங்களா, அதில் சுவற்று உள்ளே வந்து சுவர் இருக்கிறது, அதனுடைய இதில் வந்து இரைப்பை சுரப்பிகள் காணப்படுது. அது என்ன செய்யுதுன்னா இரைப்பை நீரை சுரக்குது. சிறுகுடலின் கோழைப்படலம் சிறுகுடல் நீரை சுரக்கிறது. அப்போ இரைப்பை வந்து எதை சுரக்குது? இரைப்பை நீரை சுரக்குது. சிறுகுடலினுடைய கோழைப்படலம் சிறுகுடல் நீரை சுரக்கின்றது. புரியுதுங்களா? சரி, அப்புறம் இந்த உமிழ்நீர் சுரப்பி அப்படின்னா உமிழ்நீர் தான் சுரக்குது. அதில் என்னென்னு தெரிஞ்சுக்கங்க. உமிழ்நீரில் வந்து பார்த்திங்கன்னா பைகார்பனேட்டுகள், அதில் வந்து உமிழ்நீரில் வந்து பிஹெச் வந்து எவ்வளோ? 5.4 முதல் 7.4 வரை அதை வந்து என்னது பண்ணுதான் வச்சுக்கிட்டு இருக்குது, பராமரிக்குது. உமிழ்நீர் பிஹெச் வந்து 5.4 டு 7.4 இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அந்த உமிழ்நீரில் இருக்கக்கூடிய பைகார்பனேட். புரியுங்களா? இதனுடைய அளவு குறைந்தால் உமிழ்நீரில் என்ன ஆகும்? அமிலத்தன்மை அதிகமாயிரும், பல்லு வந்து எனாமல் வந்து கரையக்கூடும் அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? சரி, இது ஒரு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்ப்போம்? உமிழ்நீர் சுரப்பி பார்ப்போம். அப்புறம் அடுத்து கல்லீரல், அடுத்து கணையம் பார்ப்போம். இப்போ உமிழ்நீர் சுரப்பி அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம்மளுடைய வாய்க்குழியில் 3 ஜோடி உமிழ்நீர் சுரப்பிகள் உள்ளன. எத்தனை? 3 ஜோடி. ஒன்று மேல் அன்ன சுரப்பி, ரெண்டாவது வந்து கீழ்த்தாடை சுரப்பி, மூணாவது வந்து நாவடி சுரப்பி அப்படிங்கிற 3 ஜோடி சுரப்பிகள் வந்து உமிழ்நீர் சுரப்பிகள் மனிதனுடைய வாய்க்குழியில் காணப்படுது. இதில் பெரிய சுரப்பி எது அப்படின்னா கன்னத்தினுடைய பகுதியில் இருக்கக்கூடிய மேல் அன்ன சுரப்பி. மேல் அன்ன சுரப்பி தான் மிகப்பெரிய சுரப்பி. அப்புறம் நாக்குக்கு கீழே இருக்கக்கூடிய சுரப்பி வந்து நாவடி சுரப்பி. நாக்குக்கு கீழே இருக்கிறது நாவடி சுரப்பி. அப்புறம் மேல் அன்ன சுரப்பியினுடைய நாளத்திற்கு ஸ்டென்சனின் நாளம். என்ன சொல்கிறாங்க? டென்சனின் நாளம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டென்சனின் நாளம் அப்படின்னு சொல்கிறாங்க. கீழ்த்தடை சுரப்பினுடைய நாளம், அதில் தாடையில் வந்து மேல்தடை கீழ்த்தாடை. என்ன சொல்கிறாங்க இங்கே? இதில் வந்து மேலெண்ண சுரப்பின் நாளத்திற்கு ஸ்டென்சனின் நாளம் அப்படின்னு. அடுத்து கீழ்த்தாடை சுரப்பியினுடைய நாளத்திற்கு வார்ட்டனின் நாளம் என்றும், மற்றும் நாவடி சுரப்பினுடைய நாளத்திற்கு ரெவினிஸ் நாளம். பார்த்திங்கன்னா அந்த நாளம், அந்த சுரப்பி சுரக்கக்கூடிய அந்த நீரை வந்து அந்த உமிழ்நீரை கொண்டு வரக்கூடிய நாளம், ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர். நாவடி சுரப்பி நாளத்திற்கு பேர் ரெவனிஸ் நாளம் அல்லது பார்த்தோலின் நாளம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. புரியுங்களா? சரி, இப்போ இந்த நாளங்கள் வழியாக என்னாகுமா அந்த உமிழ்நீர் வந்து எங்கே வந்து சேருமா? வாய் வழியாக வந்து அடைகிறது. இப்போ இந்த உமிழ்நீர் சுரப்பிகள் வந்து பார்த்திங்கன்னா நாள் ஒன்றுக்கு ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ உமிழ்நீர் வந்து சுரக்குதான்? 1000 முதல் 1500 மில்லி லிட்டர், 1.5 லிட்ரு உமிழ்நீர் சுரக்குது அப்படிங்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா அந்த படத்தில் வந்து பாருங்கள், சுரப்பிகள் எங்கெங்கே எங்கே இருக்குது பார்த்திங்கன்னா அந்த 3 ஜோடி சுரப்பிகள் சொன்னோம் பார்த்திங்களா? மேலெண்ண சுரப்பி, நாவடி சுரப்பி, கீழ்த்தாடை சுரப்பி. அந்த சுரப்பியிலேருந்து வரக்கூடிய நாளங்கள் பேர் கொடுத்துங்க வந்து மேலெண்ண சுரப்பியிலேருந்து வருது ஸ்டென்சன் நாளம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாவடி சுரப்பியிலேருந்து வரக்கூடிய நாளம் என்ன கொடுத்துருக்காங்க? பார்த்தோலின். கீழ்த்தாடை சுரப்பியிலேருந்து வர்றது வார்ட்டனின் நாளம். அப்போ சுரப்பிகள் பேர், அதுலேருந்து வரக்கூடிய நாளங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் படத்தில் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? இது வந்து உமிழ்நீர் சுரப்பி, உமிழ்நீர் சுரப்பி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இரைப்பை சுரப்பி. இரைப்பை சுரப்பி. இரைப்பை சுரப்பி அப்படிங்கிறது உங்களுக்கு இரைப்பையினுடைய சுவற்றில் காணப்படக்கூடியது. இரைப்பையினுடைய உள் சுவரில் இந்த இரைப்பை சுரப்பிகள் காணப்படும். இதில் வந்து பார்த்திங்கன்னா முதன்மை செல்கள் அல்லது அதுக்கு இன்னொரு பேர் பெப்டிக் செல்கள் அப்படிம்பாங்க, அல்லது இன்னொரு பேர் சைமோஜன் செல்கள் அப்படின்னு மொத்தம் 3 பேர் இருக்குது அதுக்கு. ஸோ அந்த செல்கள் வந்து என்னென்னா இரைப்பை நொதிகளை வந்து சுரக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கோப்பை வடிவ செல்கள், அதேமாதிரி கோழையை சுரக்கும். புரியுதுங்களா? கோப்பை வடிவ செல்கள் வந்து கோழையை சுரக்குது. அப்புறம் பெரைட்டல் செல்கள் அல்லது இன்னொரு பேர், அதுக்கு பேர் ஆக்சன்டிக் செல்கள். அதுதான் வந்து அந்த இரைப்பையில் வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம் மற்றும் வைட்டமின் B12 உட்கரிக்க தேவையான கேசல்ஸ் அந்த காரணியை வந்து சுரக்குது அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? ஹைட்ரோகுளோரிக் அமிலம், அதேமாதிரி வைட்டமின் B12 உட்கரிக்க தேவையான ஹேசல்ஸ் அப்படிங்கிற ஒரு காரணி, இதை வந்து சுரக்கிறது இந்த ஆக்சென்டிக் செல்கள், அல்லது அதுக்கு இன்னொரு பேர் என்னது, பெரைட்டல் செல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுங்களா? இப்போ இது வரைக்கும் இதில் என்னென்ன பார்த்துருக்கோம்? செரிமான சுரப்பியில் ரெண்டு, ஒன்று உமிழ்நீர் சுரப்பி பார்த்துருக்கோம். அடுத்து என்னது, இரைப்பை சுரப்பி பார்த்தாச்சு. அடுத்த சுரப்பி வந்து கல்லீரல் சுரப்பி. கல்லீரல் சுரப்பி உங்களுக்கு அடுத்து வர்றது பாருங்கள். இப்போ கல்லீரல் சுரப்பி அப்படின்னு எடுத்துகிட்டா உங்களுக்கு அது எங்கே இருக்குது? நம்ம உடல்லே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சுரப்பி கல்லீரல் தான். கல்லீரல் சுரப்பி தான் நமது உடலில் உள்ள மிகப்பெரிய சுரப்பி. அது ஒன் மார்க்கில் கேட்கலாம். மிகப்பெரிய சுரப்பின்னு என்னது? இந்த கல்லீரல். இது எங்கே இருக்குது? நம்மளுடைய வயிற்றறையினுடைய வலது மேல் பகுதியில் உதரவிதானத்திற்கு சற்று கீழ் அமைந்துள்ளது இந்த கல்லீரல் சுரப்பி. இது வந்து பார்த்திங்கன்னா இடது மற்றும் வலது என இரண்டு பெரிய கதுப்புகளை, கல்லீரல் வந்து இரண்டாக பிரிவாயிருக்கும். புரியுதுங்களா? இரண்டு கதுப்புகளை உடையது. அந்த இரண்டு கதுப்புகளும் சிறிய கதுப்புகளை கொண்டது. இரண்டு கதுப்புகளையும் இரண்டு சிறிய கதுப்புகளையும், அது இரண்டு பெரிய கதுப்புகள், இரண்டு சிறிய கதுப்புகள். இந்த கதுப்புகள் வந்து உதரவிதானத்தோடு இணைக்கப்பட்டுள்ளது. எங்கே இணைக்கப்பட்டுள்ளது? உதரவிதானம். அப்புறம் அந்த ஒவ்வொரு கதுப்பும் கல்லீரலினுடைய செயல் அழகான பல சிறு சிறு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன கதுப்புகளால் ஆக்கப்பட்டுள்ளது. அது வந்து சின்ன சின்ன கதுப்புகளாக மாறியிருக்கும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கதுப்பு சின்ன சின்ன கதுப்புகளால் ஆக்கப்பட்டுள்ளது. இது ஒவ்வொன்றுக்கு பேர் என்ன? கிளிசனின் உறை அப்படிங்கிற ஒரு மெல்லிய இணைப்பு திசு படலத்தால் கவர் ஆகிருக்கும், சுத்தப்பட்டுள்ளது. இப்போ கல்லீரலில் வந்து செல்களை சுரக்கக்கூடியது என்னன்னா பித்தநீர். கல்லீரல் சுரக்கக்கூடியதுக்கு பேர் என்னது? பித்தநீர்ம்பாங்க. இந்த பித்தநீர் வந்து பார்த்திங்கன்னா மெல்லிய தசையில் ஆன ஒரு பித்தநீர் பையில் வந்து கொண்டு சேமிக்கப்படும். பித்தநீர் எங்கே போய் சேரும்? பித்தநீர் பையில் சேமிக்கப்படுகிறது. இப்போ இந்த பித்தநீரை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு நாளம் இருக்கும். அந்த நாளத்துக்கு பேர் பித்த நாளம் அப்படிம்பாங்க. இந்த பித்த நாளமும் கல்லீரலில் இருக்கக்கூடிய நாளமும் இணைந்து ஒரு பொது பித்த நீர் நாளத்தை உருவாக்குகிறது. ஒரு பொதுவான ஒரு பித்த நாளத்தை உருவாக்குது. இந்த பொது பித்த நீர் நாளம் கீழ் நோக்கி சென்று கணைய நாளத்துடன் இணைந்து, எதோட சேர்தான்? கணைய நாளத்தோடு போய் சேருமா. புரியுதுங்களா? இது கல்லீரல் நாளம், இது கணைய நாளத்தோடு போய் சேர்ந்து கல்லீரல் கணைய பொது நாளமாக மாறுது. அங்கே போய் இது சேர்ந்து அங்கே ஒரு பொது நாளமாக உருவாகி இது சிறு துளை வழியே முன் சிறுகுடலில் திறக்கிறது. எங்கே போய் திறக்குதா? முன் சிறுகுடலில் போய் திறக்குது. புரியுதுங்களா? சரி, இந்த துளை வந்து ஓடி சுருக்கு தசையால், அதுக்கு பேர் என்னது? ஓடி சுருக்கு தசைன்னு ஒன்று இருக்குது. அந்த சுருக்கு தசையால் சூழப்பட்டிருக்கும். புரியுதுங்களா? இப்போ அதில் பார்த்தீங்கன்னா இந்த கல்லீரல் எடுத்துட்டோம்னா இழப்பு மீட்டல் சக்தி தன்மை அதிகமாக இருக்குது. கல்லீரல் செல்களுக்கு இழப்பு மீட்டல் தன்மை அதிகம் இருக்குது. அதனால் 3 முதல் 4 வாரத்திற்குள் பழைய செல்கள் புதிய செல்களாக மாற்றி அமைக்கப்படுகிறது. பழைய செல் என்ன தான் மறுபடியும் மாற்றி அமைக்கப்படுது, புதுசாக மாற்றி அமைக்கப்படுகிறது அந்த செல்கள். இப்போ அந்த படம் பாருங்கள், உங்களுக்கு அந்த கல்லீரல் மேலே பார்த்திங்கன்னா அந்த வலது கல்லீரல் கதுப்பு, இடது கல்லீரல் கதுப்பு ரெண்டாக பிரிஞ்சு இருக்குதுங்களா? அதான் அந்த அது மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த உதரவிதானம் அதோடு இணைஞ்சிருக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அதனுடைய நாளங்கள், கல்லீரல் பொது நாளம், பொது பித்தநீர் நாளம், அதேமாதிரி இடது கல்லீரல் நாளம், வலது கல்லீரல் நாளம். அந்த இடது பக்கம் இருந்து வர்றது இடது கல்லீரல் நாளம், வலது பக்கம் இருந்து வர்றது வலது கல்லீரல் நாளம். அந்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஏரியாவிலேருந்து வரும். அப்புறம் இது பொதுவாக ஒரு பொது நாளமாக மாறுது. அப்புறம் இங்கே வந்து பித்தநீர் பை வந்து இங்கே இருக்கும், அங்கே தான் சேமிக்க வைக்கும். இங்கே வந்து சிஸ்டிக் நாளம். ஸோ அதுவும் கல்லீரல் பொது நாளம் சேர்ந்து பொது பித்த நீர் நாளமாக மாறி அந்த க்ரீன் கலரில் இருக்கு பார்த்தீங்களா, இங்கே வந்து சேருது. இங்கே என்ன இருக்குது? கணையம். கணையத்தில் ஒரு நாளம் போகுது பாருங்கள். அந்த கணைய நாளம் இதை பொது பித்த நீர் நாளத்தோடு சேர்ந்து எங்கே போய் திறக்குது? இங்கே அந்த சிறுகுடலில் உள்ளே போய் திறக்குது. புரியுதுங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்லீரல், அதனுடைய மேலே வந்து கல்லீரல், கீழே மஞ்சள் கலரில் இருக்கிறது என்னது? கணையம். ரெண்டுமே ஒரே படமாக கொடுத்துருக்காங்க பக்கத்தில் பக்கத்தில். புரியுதுங்களா? சரி, கல்லீரல் கணையம் பார்த்துக்குங்க அதை. அடுத்து இதில் அந்த கல்லீரல் வந்து பார்த்திங்கன்னா பித்த நீரை வந்துட்டு சுரப்பது இல்லாமல் என்னென்ன வேலையில் பார்க்க பாருங்கள். அந்த கல்லீரல் வயதான பழுதுபட்ட இரத்த செல்களை அழித்தல், இரத்த செல்களை வந்து அழிக்கிறது. அதாவது வயதான பழுதுபட்ட செல்கள், இரத்த செல்கள்லாம் இங்கே தான் வந்து அழிக்கப்படுகிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குளுக்கோஸை வந்து கிளைக்கோஜனாக மாற்றுறது மெயினாக இங்கே தான் நடக்குது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் வந்து அதிகப்படியான குளுக்கோஸை வந்து என்ன ஆகுது? கிளைக்கோஜனாக மாறி இந்த கல்லீரலில் தான் சேமித்து வைக்கப்படுகிறது. புரியுங்களா? அல்லது கணைய ஹார்மோன் மூலம் இது என்ன குளுக்கோஸாக மாறலாம். அதாவது ஒன்று கிளைக்கோஜனாக மாறி இங்கே சேமிக்கும், இல்லை கணையம் அது சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் மூலமாக அந்த கிளைக்கோஜன் குளுக்கோஸாக மாறி மறுபடியும் ரத்தத்துக்கு போய் சேரும். அப்போ மொத்தத்தில் இது குளுக்கோஸை வந்து கிளைக்கோஜனாக சேமித்து வைக்குது. அப்புறம் கொழுப்பில் வந்து கரையக்கூடிய வைட்டமின்களையும் இரும்பையும் இது சேமிக்குது.
அப்புறம் நச்சு பொருட்கள்லாம் சிதைச்சு நச்சுத்தன்மையற்றதாக மாற்றுகிறது. பாருங்கள், கல்லீரல் வந்து எவ்வளோ வேலை. அப்புறம் யூரியா மற்றும் அவசியமற்ற அமினோ அமிலங்களை உருவாக்குவதில் பங்கேற்கிறது. யூரியா இங்கே தான் உருவாகுது. நல்லா வச்சுங்க, உடம்புல உருவாகக்கூடிய அந்த கழிவுன்னு சொல்ல பார்த்தீங்களா, அந்த யூரியா அது கல்லீரலில் தான் உருவாகுது. புரியுங்களா? இதுவெல்லாம் கல்லீரல் பற்றி தெரிஞ்சுங்க. அடுத்து நம்ம கணையம் அப்படிங்கிற சுரப்பியை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.